யோகமான தசாபுத்தி வராத போது அந்த ஜாதகத்துக்கு யோகம் வேலை செய்யாது. கோச்சாரம் நல்ல அமைப்பில் சனியும் குருவும் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால், ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறது என்று சொன்னாலும், அந்த கோச்சாரத்தில் உள்ள பலன்கள் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் இங்கே நல்ல தசாபுத்திகள் நடக்காத போது அந்த கோச்சாரம் வேலை செய்யாது. நீங்க எங்கே வேணாலும் போய் பாருங்க. நான் அதைத்தான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். எடுத்துக்காட்டாக பல கருத்தரங்கத்தில் பேசியிருக்கேன். ஒரு ஜாதகம் என்பது ஒரு புதிய கார் மாதிரி. அது பழைய காராக இருக்கலாம், புது காராக இருக்கலாம். பழைய காருனா யோகம் இல்லாத ஜாதகம்பிங்க, புதுக்காரனா யோகக்காரன் புதுக்காரன் வாங்கி வச்சிருக்காம்பிங்க. கோச்சாரம் என்பது டிரைவர் மாதிரி, தசாபுத்தி என்பதுதான் ரோடுன்னு சொல்லியிருக்கேன். காரும் டிரைவரும் இருந்தால் மட்டும் நீங்கள் ராமநாதபுரத்திலிருந்து சென்னைக்கு போக முடியாது. ரோடு வேணும் சார். காரே இல்லை, டிரைவரே இல்லை, நடந்தே 15 நாள் நடந்து கூட சென்னைக்கு போயிடலாம். ஆனால் ரோடு இல்லாமல் நடக்கவும் முடியாதே. வெட்டி போட்டான் ரெண்டா, கடந்து போக முடியுமா? நடந்து போக முடியுமா? நடந்து போகிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்குமா? அப்போது மெயினாக எது வேணும்? ரோடு வேணும் சார். நடந்தாவது போயிடலாம், கூட ஒரு 10 நாள் ஆகுது, நடந்து போயிடலாம். ரோடு இல்லைன்னா எதில் நடக்கிறது? அதுதான் திசாபுத்தி. திசாபுத்தி இல்லாமல் எந்த ஜாதகமும் வேலை செய்யாது. நல்ல திசாபுத்தி நடந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். சரியில்லாத திசாபுத்தி நடந்தால் சரியில்லாத செயல்பாடுகள் நடக்கும். அதை சரி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. சரி, இப்போ சரியில்லாத திசாபுத்திகள் நடக்குது, சரியில்லாத கோச்சாரமும் நடக்குது. அதற்குரிய கிரகங்கள் என்ன, அதற்குரிய தெய்வங்கள் என்ன, அந்த வழிபாடுகளை சரியா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிருவோம். அதை விட்டுட்டு இந்த ராசிக்கு இதுதான் நடக்கும், இந்த ராசிக்கு இந்த செயல்பாடுகள் தான் இருக்கும், இந்த ராசிக்கு இவ்வளவு பெரிய கெடுபலன் நடக்கும், இது மக்களை பயமுறுத்துகின்ற வேலையை நிறைய பேர் செய்கிறாங்க. நிறைய யூடியூப்ல நிறைய பேர் தலைப்பிலேயே போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அதை நம்பி இந்த ராசிக்கு இது நடந்துருன்னு போட்டிருக்காங்க சார்னு நம்பாதீங்க. அதை நம்பி மனசளவில் பாதிப்படைஞ்சிடாதீங்க. மனசுக்குள்ளே சஞ்சலத்தை கொண்டு வராதீங்க. மீனத்துக்கு இப்போ ஏழரை சனி நடக்க போகுது, பாதிப்பை தந்துருமே அப்படின்னு உங்க போடுவாங்க, நம்பாதீங்க. உங்கள் மீனராசியில் இருக்கக்கூடிய சந்திரனை விருச்சிகத்தில் உங்களுக்கு குரு பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலோ, கன்னியில் பிறப்பு ஜாதகத்தில் குரு இருந்தாலும், கடகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு இருந்து பார்த்தாலும் மீனத்துக்கு ஏழரை சனி பாதிப்பை தராது. ஒன்று, இது ஒன்றாவது பாயிண்ட். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் இப்போ 1ஆம் இடத்த அதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி, 9ஆம் இடத்த அதிபதி பலமாக இருந்து தசாபுத்திகள் நடந்தாலும் உங்களுக்கு இந்த ஏழரை சனி பெரிய பாதிப்பை தராது. இப்படி நிறைய விஷயம் இருக்குது. அதனால ஏழரை சனி மட்டும் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்காது. அதை பற்றி கவலைப்படுறத மீனராசி விட்டுருங்க. சிம்மராசி 8ஆம் இடத்துல இருக்க சார் சனி, அஷ்டம சனி என்னைய பாதிச்சிருமா? 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை உங்கள் ஜாதகத்திலும் கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ அல்லது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்ங்கிற கன்னியிலேயோ குரு இருந்து பார்வை செய்தார்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி சிம்மத்துக்கு இந்த அட்டம சனி 8ஆம் இட சனி பாதிப்பை தராது. அதை பற்றிய கவலையும் உங்களுக்கு வேண்டாம். உங்கள் ஜாதகப்படி குருவோட திசையோ அதே மாதிரி செவ்வாயுடைய திசையோ சூரியனுடைய திசையோ இவர்கள் நன்றாக இருந்து திசாபுத்தி நடத்தினால் உங்களுக்கு பாதிப்போ பாதகமோ அட்டம சனி பண்ணாதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத போது இப்போ ஒரு ராகு திசை நடக்குது, ராகு 8ல் இருக்குது, சனி திசை நடக்குது, சனி 8ல் இருக்குது, அப்போ தான் பிரச்சனைகளை சில சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வரும். அதற்கு அடிக்கடி சனிக்கிழமை சனிக்கிழமை பிள்ளையார் கோயிலை போய்